ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் காளான் தாங்க வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் வந்து செய்ய போகிறோங்க. இது இயற்கையாக வந்து நம்மளுக்கு மழை பெய்கிறப்ப வந்து காட்டில் வந்து தோட்டத்தில் முளைக்கிற காளான் தாங்க இது. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஒரு மூணு காளான் வந்து கிடச்சிருக்குங்க. இது போல் சாப்பிட்ற காளானா சாப்பிடாத காளானா அப்படின்னு தெரிஞ்சுட்டுன்னு வந்து நம்ம சாப்பிட்ணுங்க. இது வந்து சாப்பிட்ற காளான் தாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதை நம்ம பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதாக நம்மளுக்கு எப்படி தேவையோ அது போல் சின்னதாக இப்படி கைகள்னாலேயே நம்ம கிள்ளி எடுத்துக்கலாங்க. இது வந்து வைட்டமின் டி சக்தி வந்து அது அதிகமாக வந்து இதில் மிகுந்து இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடலுக்கு. இது போல் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேங்க. பாருங்கள், நம்ம கைகள்னாலேயே இது போல் குட்டியாக பிச்சு எடுத்துக்கலாங்க. கிராமத்துகளில் பாட்டி காலத்துலாம் காளான் கிடச்சா இது போல் தான் கிரேவி வந்து செய்வாங்க. குழம்பு வைக்கணும் அப்படின்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க. வெறும் மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து அப்படியே வைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அது. இப்போ நாம் வந்து கிரேவி மாதிரி இது செய்ய போகிறோங்க. கிரேவினாலும் கிராமத்து முறையில் வந்து எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம இந்த தண்டெல்லாம் இது போல் நம்ம கட் பண்ணி தண்டுமே பாருங்கள், நல்லா மாவு போல் சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு கட் பண்ணி இது போல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், எல்லாத்தையுமே இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இது போல் பச்சை மிளகாயும் பொடுசாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க தாளிப்புக்கு. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலைகள் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்குங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக கருவேப்பிலையிலையும் வந்து சேர்த்தணுங்க. பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி இது போல் வரணுங்க. வந்த பின்னாடி நம்ம அந்த வெட்டி வச்சுக்கிற காளானை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயில் கலந்து வரும்படி இது போல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கலாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போது மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உப்பும் நம்ம சுவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்திக்கிறேங்க. ஏன்னா பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்தி இருக்கிறோங்க. அதனால் நீங்கள் உங்கள் மிளகா பொடி வந்து எப்படி காரம் இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கி விட்டுட்டு எனக்கு தண்ணி எதுவுமே இதில் வரலைங்க. ஒரு சில காளான் வந்து தண்ணி வருங்க. அதை பொறுத்து பார்த்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. நான் உப்பு எல்லாமே சேர்த்துமே எனக்கு வந்து தண்ணி வரலைங்க, ட்ரையாக தான் இருக்குது. அதனால் தண்ணி வந்து தேவையான அளவு இதில் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு கிரேவி மாதிரி வேணுமா இல்லை தண்ணி மாதிரி வேணுமா, எந்த பக்குவத்துக்கு வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு நானூறு மில்லி அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா நம்மளுக்கு கொதித்து வரட்டுங்க. ஒரு தட்டு வச்சு நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்து கலந்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ தான் நம்மளுக்கு நல்லா கொதித்து வருதுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நீங்கள் இதை கொதிக்க விடுங்க. அப்போ வந்து நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான சுவையான காளான் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மல்லியில் வந்து தூவ வேண்டாங்க. கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலைகளுக்கு வந்து தூவுனிங்கன்னா நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மல்லி இலைகள் தூவுறதை விட இதில் இருக்கிற மணமே வந்து கிளா காளானில் வந்து இயற்கை காளானில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க. அதுவே வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது போல நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இயற்கை காளானில் கிரேவி வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.